ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அடிக்கடி வீட்டில் ஒரு சில டைமில் சும்மாவே பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு இதுன்னு சொன்னால் சரி, இந்த மாதிரி நடக்கிறது ஒரு சில டைமில் கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம். இல்லை வேறு எந்த பிரச்சனையெல்லாம் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமலோ, இல்லை சின்ன சின்ன விஷயங்களை பெருசு பண்ணுறதுனாலையோ, இல்லை தேவையில்லாமல் சண்டை, இந்த மாதிரி எதனால் வேணால் இருக்கலாம். ஆனால் அடிக்கடி வீட்டில் இந்த மாதிரி சண்டையோ பிரச்சனையோ டென்ஷன்லையோ இருந்தால் யார் எதோ ஏதாவது பேசிகிட்டே இருக்கும்போது, ஹே எதுவும் பேசாத, சரியான டென்ஷனில் இருக்குது, இன்றைக்கி ரொம்ப கடுப்பாக இருக்குது, அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு அவங்க அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி அடிக்கடி வீட்டில் பிரச்சனை, டென்ஷன், இந்த மாதிரி மனசு கஷ்டம், ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் சண்டை பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வீட்டில் இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பாருங்கள், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டில் சந்தோஷம் கண்டிப்பாக நிலச்சிருக்கும். இதுக்காக நமக்கு தேவையானதும் ரெண்டு ரெண்டு பொருள் தான். அதுவும் இல்லாமல் நம்ம அதிகமாக காசும் செலவு பண்ணுறதில்ல. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா செலவு பண்ணிங்கன்னா போதும். அதோட இதில் நல்ல பெனிஃபிட்டும் இருக்குது. அது என்னன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மூங்கில்ல செஞ்ச புல்லாங்குழல் இருக்குது இல்லைங்களா, இது வந்து இந்த திருவிழா டைம்லையும் சரி, நார்மலாகவே இப்போல்லாம் ஸ்டேஷ்னரி கடையில் கூட இல்லை கிருஷ்ண ஜெயந்தி டைமில் கூட விற்பாங்க. புல்லாங்குழல் இருக்கணும், ஆனால் மூங்கில்ல செஞ்சதாக இருக்கணும். நம்ம ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கினா தான் இருக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் கம்மியான காசில் வாங்கினீங்கன்னா கூட மூங்கில்ல செஞ்ச ரெண்டு புல்லாங்குழல் வாங்கிக்கோங்க. ரெண்டுமே மூங்கில்ல செஞ்சதாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும்னு கிடையாது. நீங்கள் வாங்கணும்னா ஒரு மாதிரி கூட வாங்கிக்கலாம். ரெண்டு மூங்கில் வ செஞ்ச புல்லாங்குழலை வாங்கிட்டு வீட்டில், அதாவது ஹால் இருக்குது இல்லைங்களா, ஹாலில் இல்லை நம்ம ட்ராயிங் ரூம், இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்தவொடனே பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல மூங்கிலில் செஞ்ச இந்த புல்லாங்குழலை ஒன்று இப்படி வைக்கிறீங்க அப்படின்னா இன்னொன்று அதுக்கு இந்த பக்கம் கிராஸ் பண்ண மாதிரி, அதாவது ஈக்குவல் டு குறி மாதிரி நம்ம வீட்டில் வந்து இதை வச்சிடணும். இப்போ இந்த பக்கம் ஒரு மூங்கில் செஞ்ச புல்லாங்குழல் வைக்கிறோன்னா அதுக்கு மேலே இப்படி திருப்பின மாதிரி, அதாவது நம்ம பெருக்கல் குறி மாதிரி இந்த பக்கம் ஒன்று வச்சு இதை வந்து வீட்டில் அந்த இடத்துல வந்து வச்சுருங்க. இதை வந்து ஒரு ஆணி அடித்து வச்சாலும் சரி, ஒட்டின அப்புறமா எடுத்து அப்படியே வச்சுட்டா வச்சு ஒட்டிட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி வந்து கரெக்டாக இருக்கோ, அதாவது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சில்லைங்களா, அந்த பக்கம் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒன்று, இப்படி இது மேலே வச்சுட்டு அப்படியே வீட்டில் வந்த உடனே நம்ம அதை பார்க்குற மாதிரி இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஒரு வாரத்திலே உங்களுக்கு அந்த பிரச்சனை, அந்த மனசு கஷ்டம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வேலை செய்யுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.